Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மதத்தின் பெயரால் சட்டத்தை இயற்றுவதோடு மட்டும் அல்லாமல் அதே மதத்தின் பெயரால் சட்டத்தை வளைக்க முயற்சி செய்து தொடுக்கப்பட்ட ஒரு பொய் வழக்கு. நம்ம நாடு எங்கே போகிறது என்பதற்கு சாட்சி தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள நம்ம பார்க்க போற அந்த வழக்கு. யார் அந்த சார்? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த சார் யாருன்னு நீங்க சொல்லுங்க.
மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், யார் அந்த சார்?
யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க.
அந்த சம்பவம் நடந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளி சில மணி நேரங்களுக்குள்ளாக கைது செய்யப்பட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு ரிமாண்ட் செய்யப்பட்டு வழக்கு நீதிமன்றத்தில் போயினுக்கும் போது கூட பாருங்க கேட்டிருந்தாங்க, யார் அந்த சார், யார் அந்த சார். இப்ப பாருங்க தீர்ப்பு வந்து விட்டது. தீர்ப்பு வந்த பிறகும் கேட்கறாங்க பாருங்க, யார் அந்த சார். இப்ப பாருங்க அந்த சாரை காப்பாற்றியது யார்? குற்றவாளியான ஞானசேகரனோட சிடிஆர் கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட தான் இருக்கு. வெளியிடுறீங்களான்னு பார்ப்பேன், நீங்க வெளியிடுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், நீங்க வெளியிடலைன்னா நான் வெளியிடுவேன்னு வழக்கு போயிட்டு இருக்கும் போதே சொன்னாரு. ஆனா பாருங்க தீர்ப்பு வந்த பிறகும் மறுபடியும் பாருங்க என்கிட்ட கால் டீடைல் ரெக்கார்டு இருக்குன்ட்டு ஒரு காணொலி வெளியிட்டார். பிஸ்கெட் ஜேபி கட்சியோட முன்னாள் மாநில தலைவரான தற்கூரி மலை அவர்கள். ஃபோரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரி கொடுத்த ரெக்கார்டு படி உண்மையில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி ஞானசேகரன் மொபைல் போன் சம்பவம் நடந்த அந்த சமயத்தில் பிளைட் மோடு தான் இருந்தது அப்படின்றத ஒத்துக்கிறாரு. அதற்கு பிறகு மொபைல் போனை ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் எஸ்ஐ கிட்ட பேசியதாக சொன்னாரு அந்த வீடியோல. அப்புறம் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசியதாக சொல்றாரு. எஸ்ஐயா இன்ஸ்பெக்டரா அவருக்கே தெரியல. ஒரு குழப்ப நிலையில் வழக்கம் போல அந்த காணொலி வெளியிட்டாரு. அந்த காணொலியில் சொல்லப்பட்ட அந்த எஸ்ஐ பேரை நீங்களா வெளியிடுறீங்களான்னு பார்ப்பேன். 48 மணி நேரம் வெயிட் பண்ணுவேன், அப்படின்னா நானே அந்த எஸ்ஐ பேரை வெளியே சொல்லுவேன்ட்டு தீர்ப்பு வந்த பிறகுங்க, தீர்ப்பு வந்த பிறகு வழக்கம் போல சோசியல் மீடியால கம்பு சுத்துறதே வேலையா வச்சிருக்காரு.
காவல்துறையின் மீது பெரும் மதிப்பு நான் வைத்திருக்கின்றேன் எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு அந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரை இன்னைக்கு நான் வெளியிடல. 48 மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியிடுறேன்.
அந்த வகையில வைத்து பார்க்கும்போது வழக்கு நடந்திருக்கும் போதே தற்கூரி மலை கிட்ட அந்த டீட்டெயில் இருந்த பிறகும் கூட நீதிமன்றத்தில் கொண்டு போயிட்டு கொடுக்கல, யார் அந்த சாருன்ட்டு சொல்லல. இருந்தாலும் பாருங்க சொல்றேன்னு சொல்லி 48 மணி நேரம் டைம் கொடுத்தாரு. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் 48 மணி நேரத்துக்கு மேலேயே முடிந்து விட்டது. அவர் எந்த காணொலி வெளியிடல, அந்த எஸ்ஐ பேரை சொல்லல.
இதை நம்ம விட போறதில்லை. இதுக்கும் அவங்க சொல்லுவாங்க இப்படி அப்படிம்பாங்க அப்படிம்பாங்க. அடுத்து நான் 48 மணி நேரம் கழித்து மறுபடியும் அடுத்த விஷயத்தோடு பேசுவோம்.
எதற்காக இந்த காணொலிக்குள்ள அந்த வழக்கு சம்பந்தமாக பேசணும்னு சொன்னா, இந்த காணொலிக்குள்ள வரப்போற வழக்கோட பேஸே யார் அந்த சார்னு கேட்ட கேள்விதான். எந்த சாரை காப்பாற்றுவதற்காக இந்த வழக்கு இவ்வளவு விரைந்து முடிக்கப்பட்டு தீர்ப்பே சொல்லிட்டீங்க ஞானசேகரன் தான் குற்றவாளி என்று. உண்மையில் ஞானசேகரன் தான் குற்றவாளியா அல்லது யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்காக இந்த ஞானசேகரனை பலிகாடு ஆக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டாங்க.
இந்த வழக்கிலே உண்மையாகவே இவர்தான் குற்றவாளியா அல்லது வேறு ஏதேனும் ஒரு நபரை காப்பாற்றுவதற்காக இவர்களை பலிகளா ஆக்கிவிட்டாரா?
இது குறித்து ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த காணொலிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம் பாருங்க. எதற்காக இவர் தான் குற்றவாளியான்னு சந்தேகப்படுறாங்கன்னா, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல குற்றவாளியை நிரபராதி என்றும் ஒரு படி மேல போயிட்டு குற்றவாளிகளை புனிதவான்களாக ஆக்குவதும் ஒரு நிரபராதியை குற்றவாளியாக மாற்றுவதும் தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள். சோ நம்ம கட்சி ஆட்சி செய்கிற மாநிலங்கள்ல அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இதை போல செய்து கொண்டிருக்கிறோமே, ஒருவேளை தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களும் அதிகாரத்தை பயன்படுத்தி இதை போல செய்கிறார்களா என்கின்ற சொந்த அனுபவம் பேசுங்க சந்தேகத்தோட. அதற்கு உதாரணம் தான் இந்த வழக்கு. மதத்தின் பெயரால் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? படத்துல வருகின்ற இந்த நபருடைய பெயர் முகமது சாஹிப். இந்த முகமது சாஹிப் என்பவர் மீது பதிவு செய்யப்பட்ட ஒரு வழக்கு. அந்த வழக்குல டிராவல் பண்ற டேட்டும் அந்த வழக்கு சம்பந்தமான சாட்சியங்கள் தான் மிக மிக முக்கியமானது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிஜ்னோர் மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த முகமது சாஹிப் கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி அன்று அவரோட ஊரான பிஜ்னோர் மாவட்டத்தில் இருந்து நசீர்பூர் என்கின்ற கிராமத்திற்கு அவருடைய நண்பர் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வதற்காக போறாரு. நண்பரோட பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள போறேன்னு சொல்லிட்டு போன சாகிப் மறுநாள் காலை ஆகியும் வீடு திரும்பல. உடனே சாகிப் வீட்டில் இருக்கிறவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போதுதான் பாருங்க, காவல் நிலையத்திலிருந்து ஒரு அழைப்பு வருகிறது. சம்பந்தப்பட்ட அந்த காவல் நிலையத்துக்கு சாகிப் வீட்டில் இருக்கிறவங்க போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த சாகிப் மீது வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அதுவும் என்னன்ட்டு லவ் ஜிகாத் சம்பந்தமான வழக்கு. ஒரு பெண்ணை, 16 வயதுடைய ஒரு பெண்ணை கட்டாய மதமாற்றம் செய்ய முயற்சித்ததாகவும் பாலியல் வன்கொடுமை செய்த குற்றத்திற்காகவும் இந்த சாகிப்பை கைது பண்ணிருக்காங்கன்ட்டு. இந்த வழக்குல டிராவல் பண்ற டேட் எதுக்காக முக்கியம்னு சொன்னா, ஒரு மனுஷனோட வாழ்க்கை எத்தனை வருஷம் நரகமாயிருக்குன்றதுக்காக. சம்பவம் நடந்த அந்த நாள் டிசம்பர் 14 2020ஆம் ஆண்டு. அந்த நாளில் இந்த முகமது சாகிப் என்பவருடைய வயது வெறும் 16. சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணுடைய வயதும் 16. என்னன்னு வழக்கு பதிவு பண்ணிருக்காங்கன்னா, இந்த சாகிப் என்பவர் சோனு என்கின்ற பெயரில் ஒரு இந்துவை போல் நடித்து என்ன காதலிச்சாரு. பிறகு வீட்டை விட்டு ஓடி வந்த பிறகுதான் தெரிகிறது அந்த சாகிப்போட உண்மையான முகம். அவர் சோனு என்கின்ற ஒரு ஹிந்து அல்ல, முகமது சாகிப் என்கின்ற ஒரு இஸ்லாமியர். அந்த நேரத்தில் நான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. என்னை கட்டாய மதமாற்றம் செய்ய முயற்சி பண்ணாங்க. இந்த சாகிப் என்பவரோடு சேர்ந்து அவருடைய நண்பர்களும் சேர்ந்து கொண்டு பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க. என்னை கடுமையாக தாக்கினாங்கன்னு புகார்ல பதிவு பண்றாங்க. ஆனால் இது சம்பந்தமாக முகமது சாகிப் தரப்புல இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என் ஃப்ரெண்டோட வீட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அந்த ரோடு வழியா வந்திருந்தேன். நான் திடீரென்று ஒரு பெண் சைக்கிளில் அமர்ந்து கொண்டிருப்பதையும் அந்த பெண்ணை சுற்றி சில ஆண்கள் சூழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு என்னன்னு நான் பார்க்க போனேன் நான். ஆனால் திடீரென்று அந்த பெண்ணை சுற்றி இருந்தவர்கள் என்னை தாக்க தொடங்கினார்கள். அதற்கு பிறகு நான் கைது செய்யப்படுகிறேன் என்று. அந்த இடத்தில் நடந்த உண்மை இதுதான். அந்த பெண் யாரென்றே எனக்கு தெரியாது. அந்த பெண்ணை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் நான் போயிட்டு சோனுன்ற ஒரு பெயரில் இந்துவை போல் நடித்து அந்த பெண்ணை ஏமாற்றி காதலித்து லவ் ஜிகாத் என்ற பெயர்ல கட்டாய மதம் மாற்றம் பண்ண, பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி பண்ண, அதுவும் என் நண்பர்களோடு சேர்ந்து கொண்டுன்னு எப்படிங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னு சொல்லி எவ்வளவு கெஞ்சிய பிறகும் கூட பதிவு பண்ண வழக்கு பதிவு பண்ணதுதான் சொல்லி கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அன்று இந்த முகமது சாகிப் என்பவர் ரிமாண்ட் செய்யப்படுகிறார். பிறகு இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது.
அலகாபாத் உயர் நீதிமன்றத்திற்கு. நீதிமன்றத்திற்கு சென்ற இந்த வழக்குல பதிவு செய்யப்பட்டிருக்கும் பிரிவுகள் அதைத்தான் ஃபர்ஸ்ட் நீதிபதி பார்க்கிறாராம். ஒரு 16 வயது கொண்ட நபர் மீது எத்தனை பிரிவுகள், அதுவும் பாருங்க எல்லாமே நான் பெயிலபிள் அஃபென்ஸ், ஜாமீன்ல கூட வெளிவர முடியாத பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நீதிபதிக்கு உறுத்துதான். இந்த வழக்குல டிராவல் பண்ற டேட்டு, அதற்கடுத்து சாட்சியங்கள் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இந்த சம்பந்தப்பட்ட சாட்சியங்களை வரிசையா நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணோட அப்பா நீதிமன்றத்துல சாட்சி சொல்றாரு, சம்பவம் நடந்த அந்த நாள் டிசம்பர் 14 2020 ஆண்டு அன்று பாத்ரூமுக்கு போன என் மகள் திடீர்னு பாருங்க காணாம போயிட்டாங்கன்னு சொல்லி என் மனைவி வந்து சொல்றாங்க. சிறிது நேரம் கழித்து காணாமல் போன எனது மகள் வீடு திரும்பினாள். என்னம்மா நடந்தது என்று கேட்கும் பொழுது என்னுடைய பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையை என்கிட்ட சொன்னா. என் பொண்ணு காணாம போயிட்டாங்க, காணாம போனவங்க சிறிது நேரத்துல வந்துட்டாங்க, வீடு திரும்பிட்டாங்க, வந்த உடனே என்ன கொடுமை நடந்ததுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி அப்பா தரப்பு சாட்சி. அதற்கடுத்து அம்மா சாட்சி. என்னம்மா நடந்ததுன்னு கேட்கும்போது சம்பவம் நடந்த அந்த நாள் எனது மகள் பாத்ரூம்க்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. திடீர்னு பாருங்க என் மகள் காணாம போயிடுறாங்க. காணாமல் போன எனது மகள் உடனே திரும்பிட்டாங்களா வீடு? இல்ல, மறுநாள் காலையில் தான் திரும்பியதாக பொண்ணோட அம்மா சாட்சி சொல்றாங்க. காணாமல் போன பொண்ணு கொஞ்ச நேரத்துல வந்துட்டதாக அப்பா தரப்பு சாட்சி. இல்ல இல்ல மறுநாள் காலையில் தான் திரும்பி வந்ததாக அம்மா தரப்பு சாட்சி. சரி, வந்தவங்க உங்ககிட்ட தனக்கு என்ன நேர்ந்ததுன்னு சொன்னாங்களான்னு அம்மா கிட்ட கேட்கும் போது ஃபர்ஸ்ட் பாருங்க புகார் கொடுக்கும் போது தனக்கு நேர்ந்த கொடுமையை தன்னிடம் கூறியதாக சொல்லி சொன்னாங்க புகார்ல. ஆனால் நீதிமன்றத்துல குறுக்கு விசாரணையில இல்ல இல்ல என் பெண்ணுக்கு என்ன கொடுமை நேர்ந்தது அப்படின்ற ஒரு உண்மையெல்லாம் என்கிட்ட எதுவுமே சொல்லல அப்படின்ட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் தான் மாறி மாறி முன்னுக்கு பின் முரணாக பேசி மாற்றாங்கன்னு பார்த்தா நீதிமன்றத்துல தொடுக்கப்பட்ட வழக்குல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சம்பவம் நடந்த அந்த நாள் சம்பந்தப்பட்ட அந்த பெண் காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போன எனது மகள் திடீரென்று மறுநாள் காலை நேத்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, உங்கள் மகள் இங்க தான் இருக்காங்க வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி மறுநாள் காலையில் தான் காவல்துறை மூலமாக எனது மகள் ஒப்படைக்கப்பட்டாள் என்று வழக்கில் சொல்லியிருக்காங்க. இது எப்படி இருக்கு? ஒரே சம்பவம் ஒரே வழக்கு, ஆனா அடுக்கடுக்கான பொய்களை எப்படி அடுக்கடுக்கா அடுக்கி நீதிமன்றத்திலே மாற்றாங்கன்ட்டு. சரி, அப்பா அம்மா அவர் தரப்பு அட்வொகேட்டும் சேர்ந்துதான் பாருங்க நீதிமன்றத்துல பொய்யான வழக்கை தொடுத்து மாற்றாங்கன்னு பார்த்தா, அடுத்து பாருங்க மகள், அந்த மகள் தரப்பு சாட்சி சொல்லும் போதுதான் மொத்தமா இந்த கேஸே உடையுது. சம்பவம் நடந்த அன்றைய தினம் இந்த முகமது சாகிப் நசீர்பூர் என்கின்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருந்தாரு. போற வழியில என்னுடைய தோழி வீடு இருந்தது, அந்த தோழி வீட்டு பாத்ரூமை தான் நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லி குறுக்கு விசாரணையில சொல்றாங்க. ஆனால் மருத்துவ பரிசோதனை நடக்கும் போது அந்த பெண் கொடுத்த வாக்குமூலம் என்னவென்றால், தான் தோழி வீட்டுக்கு சென்றதாகவும் அந்த தோழி வீட்டு பாத்ரூம்ல இருக்கும் போது திடீரென்று 3 ஆண்கள் வந்து என்ன வேன்ல வச்சு கடத்தின் போனாங்க. கடத்தின் போனவங்க தன்னை தாக்கியதாகவும் வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆனால் உள்ளூர் வாசிகள், அந்த ஊர்ல இருந்த மக்கள்லாம் திடீரென்று கும்பலாக கூடியதால் அங்கிருந்து நான் காப்பாற்றப்பட்டேன். கடைசியாக குறுக்கு விசாரணையில் அந்த பெண்ணிடம் எழுப்பிய கேள்வி, இந்த முகமது சாகிப் லவ் ஜிகாத் என்ற பேர்ல உங்களை கட்டாய மதமாற்றம் செய்ய முயற்சி பண்ணாரா? இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. என்ன லவ் ஜிகாத் என்ற பேர்ல இந்த சாகிப் கட்டாய மதமாற்றம் பண்ணலாம் முயற்சியும் பண்ணல, என்னை பாலியல் வன்கொடுமை செய்வதற்கும் முயற்சி பண்ணல. இப்படி ஒருவர் பின் ஒருவராக மாற்றி மாற்றி முன்னுக்கு பின் முரணாக சொல்லுகின்ற சாட்சி நீதிபதி ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுனே வராராம். அதை அடுத்து இந்த மருத்துவ பரிசோதனை செய்த டாக்டர் சாட்சி, அந்த டாக்டர் கிட்ட கேட்கறாங்களாம், அந்த பெண்ணுக்கு ஏதாவது காயம் இருந்ததான்ட்டு. இல்லைன்னு சொல்றாரு நீதிமன்றத்துல. உள்காயமும் ஏற்படல, வெளிக்காயமும் எதுவும் ஏற்படல, அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை ஏதாவது செய்யப்பட்டிருக்காங்களான்ட்டு, அதுவும் இல்லை. ஆனால் அந்த பெண் என்னன்னு வாக்குமூலம் கொடுத்திருந்தாங்க, தன்னை யாரோ 3 ஆண்கள் வேன்ல வச்சு கடத்தின்னு போனாங்க, அப்படி கடத்தின்னு போற வழியில என்னை கடுமையாக தாக்கினார்கள் என்று. கடுமையாக தாக்கி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வெளிப்புற காயம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு அதிகப்படியாக. ஆனால் அந்த பெண்ணை மருத்துவ பரிசோதனை செய்த டாக்டரே பாருங்க நீதிமன்றத்தில் சொல்றாரு, அதை போல எந்த ஒரு வெளிக்காயம் உள்காயம் அந்த பெண்ணுக்கு ஏற்படவில்லை என்று. அப்ப நீதிமன்றத்துல குறுக்கு விசாரணையில அந்த டாக்டர் கிட்ட கேட்கறாங்களாம், சரிங்க இது சம்பந்தப்பட்ட மெடிக்கல் சர்டிபிகேட் நீங்க ஏன் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி. அப்பதான் பாருங்க அஜய்குமார் அகர்வால் என்கின்ற என்கொயரி ஆபீசர், இந்த வழக்கோட என்கொயரி ஆபீசரை மாட்டி விட்டுறாரு. இல்லங்க, காவல்துறை தரப்புல இருந்து வந்த அஜய்குமார் அகர்வால் என்கொயரி ஆபீசர் என்கிட்ட எந்த ஒரு சர்டிபிகேட்டை கேட்கல. கடைசியாக இந்த கேஸோட என்கொயரி ஆபீசரான காவல்துறை அதிகாரி அஜய்குமார் அகர்வால நீதிமன்றத்துக்கு கூப்பிடுறாங்க. என்ன நடந்ததுன்னு விசாரிக்கும் போது அடிச்சார் பாருங்க எல்லாரோட பல்ட்டி. இந்த வழக்குல என்ன நடந்தது என்கின்ற சரியா நினைவில் இல்லை எனக்கு. அந்த சாகிப் அந்த சம்பந்தப்பட்ட அந்த சம்பவ நாளில் எங்க கூட்டிட்டு போனாரு, எப்படி போனாரு, எந்த ரூட்டா போனாரு அப்படின்னு எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைங்க சரியா. ஏன்னா பாருங்க, எதுக்காக ஞாபகம் இல்லைன்னு சொல்றாருன்னா, வழக்கு பதிவு பண்ணது 2020, இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கிறது பாருங்க 2025 வரைக்கும். அதனால்தான் பாருங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எனக்கு சரியா ஞாபகம் இல்லைன்னு ஒரு ஆபீசர் சொல்றாருங்க நீதிமன்றத்துல வந்து. சரி வரைபடம் வரைஞ்சி காட்டுங்க, என்ன நடந்தது, எந்தெந்த ரூட்டா போனாங்கன்னு சொல்லி அவரே வரைபடம்லாம் போடுறாராம் நீதிமன்றத்தில். ஆனால் காவல்துறை அதிகாரியான என்கொயரி ஆபீசர் அஜய்குமார் அகர்வால் கிட்ட இருந்து எந்த ஒரு தெளிவான நியாயமான உண்மையான தகவல் எதுவுமே வரல. சோ இந்த சாட்சி ஒர்த்து இல்லாத சாட்சின்னு சொல்லி நீதிமன்றத்தில் எழுதிடுறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க நீதிபதி உன்னிப்பாக கவனித்தது டிஸ்டன்ஸ். சாட்சி சொன்னவங்க எல்லாருமே இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க, நசீர்பூருக்கு என்ன கூட்டிட்டு போனாங்க, அங்கிருந்தா நான் ஓடி வந்தேன், தப்பிச்சு வந்தேன், என் மகள் சிறிது நேரத்துல வந்துட்டாங்க, மறுநாள் காலைல வந்துட்டாங்க, மாத்தி மாத்தி சொன்ன அந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பெண்ணோட கிராமம் பெர்காரா சவுகான் என்கின்ற ஒரு கிராமம். அந்த பெர்காரா சவுகான் என்கின்ற கிராமத்திலிருந்து நசீர்பூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட பாருங்க 390 கிலோமீட்டர் வித்தியாசம். 390 கிலோமீட்டர் தாண்டி டிராவல் பண்ண அந்த மகள் எப்படி அன்று இரவே சிறிது நேரத்தில் திரும்பி வர முடியும்ட்டு இந்த டிஸ்டன்ஸை தான் பாருங்க நீதிமன்றத்துல நீதிபதி பெரிய அளவுல உன்னிப்பா கவனிச்சிருக்காரு. சோ அனைத்து தரப்பு ஆவணங்கள், ஆதாரங்கள், சாட்சியங்கள் அனைத்தையும் தீர விசாரித்த பிறகு நீதிபதி ஒரு முடிவுக்கு வராராம். இந்த வழக்கு முழுக்க முழுக்க பொய்யாக ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு, கொடுத்த ஆதாரங்கள் அனைத்தும் பொய்யாக தயாரிக்கப்பட்டவை, நீதிமன்றத்துக்கு வந்து சொன்ன சாட்சியங்கள் அனைத்தும் பொய் சாட்சியங்கள், முன்னுக்கு பின் முரணாக சாட்சியங்கள். சோ இந்த வழக்குல எந்த ஒரு ஆதாரமும் குற்றம் சுமத்தப்பட்ட இந்த முகமது சாகிப் என்பவருக்கு எதிராக இல்லை. சோ பதிவு செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளில் இருந்தும் இந்த முகமது சாகிப் என்பவரை இந்த நீதிமன்றம் விடுவிக்கிறது என்று எப்ப விடுவிக்கிறாங்க? 2025 மே மாதம் 21ஆம் தேதி அன்று, 2025 கடந்த மே மாதம் 21ஆம் தேதி அன்று இந்த முகமது சாகிப் குற்றவாளி இல்லை என்று விடுவிக்கப்படுகிறார். அதற்கு பிறகு மே மாதம் 30ஆம் தேதி அன்று இவர் நிரபராதி என்று மொத்தமா இந்த வழக்கிலிருந்து விடுதலையாகிறார். இந்த வழக்குல ஒரு மனுஷனோட வாழ்க்கை நரகமான அந்த நாட்களோட தேதி வாரியா யோசிச்சு பாருங்க. சம்பவம் நடந்த நாள் டிசம்பர் 14, 2020. இந்த முகமது சாகிப் ரிமாண்ட் செய்யப்படுகின்ற நாள் டிசம்பர் 17, 2020. கிட்டத்தட்ட பெயில்ல, ஜாமீன்ல வெளிவர முடியாத பிரிவுகள்ல பதிவு பண்ணி 6 மாசம் ஜெயில இருந்திருக்காரு இந்த முகமது சாகிப். 16 வயது. சிறையிலிருந்து வெளியே வந்த சாகிப் இந்த வழக்கை ஃபேஸ் பண்ண அந்த நாட்கள் கிட்டத்தட்ட பாருங்க 5 வருட காலம். இவர் யாருங்க? லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசை வச்சு என்ன பண்றது தெரியாம இருக்கிற நபரா? இல்ல, இந்த சாகிப் என்பவர் தினக்கூலி வேலை பார்க்கிறவர். சரி, லவ் ஜிகாத்ன்ற பெயர்ல பொய்யான வழக்கு பதிவு செய்யப்பட்டது எதற்காக? அரசியல், முழுக்க முழுக்க அரசியல். முக்கியமா பாருங்க, சம்பவம் நடந்த அந்த நாள் 2020ஆம் ஆண்டுக்கு முன்பாகத்தான், 18 நாட்களுக்கு முன்பாக இந்த யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த லவ் ஜிகாத் என்ற பேர்ல கட்டாய மதமாற்று தடை சட்டம் கொண்டு வந்திருக்காரு. இந்த கட்டாய மதமாற்று தடை சட்டம் கொண்டு வந்த 18 நாட்கள் கழித்து முதல் முறையாக அந்த சட்டத்தில் கைது செய்யப்படுகின்ற நபர் இந்த சாகிப் என்பவர். சோ இந்த சட்டம் இயற்றி கைது செய்யப்பட்ட இந்த முதல் நபருக்கு எப்படியா தண்டனை வாங்கி கொடுத்துடணும்ட்டு எவ்வளவோ பாருங்க பொய்யான ஆதாரங்களை ஜோடிச்சு சாட்சியங்கள் சொல்லி போராடி இருக்காங்க. அது முடியாம போச்சு. ரெண்டாவது, அந்த ஊர்ல இருக்கிற கிராம தலைவர் அவர் தான் பாருங்க இதற்கு முழுக்க முழுக்க முதன்மையான காரணமாக இருந்திருக்காரு. 2020ஆம் ஆண்டு சம்பவம் நடந்த அந்த நாளில் இருந்து 4 மாதங்கள் கழித்து அந்த கிராமத்துல கிராம தலைவர் பஞ்சாயத்து தேர்தல் நடக்கிறதா இருந்ததுங்களாம். அந்த சமயத்துல பாருங்க, இதை போல லவ் ஜிகாத்தை இழுத்து விட்டு இந்துக்களை இஸ்லாமியர்களாக மதமாற்ற முயற்சி பண்றாங்கன்னு மத பிரச்சனையை இழுத்து தூண்டி அதன் மூலமாக இந்துக்கள் ஓட்டை வாங்கி கிராம பஞ்சாயத்து தேர்தலை ஜெயிக்கலான்ட்டு ஒரு கேவலமான பிளானை போட்ட வரான். கடுமையான பிரிவுகளை சேர்த்து இந்த கட்டாய மதமாற்று தடை சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டம் பாஸ் பண்ணதுல இருந்து கிட்டத்தட்ட பாருங்க 835 வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக லவ் ஜிகாத்ன்ற பேர்ல அதன் மூலமாக கைது செய்யப்பட்ட எண்ணிக்கை 1682. ஆனால் பதிவு செய்யப்பட்ட அந்த 835 வழக்குகளில் பெரும்பாலான வழக்குகள் பொய்யான வழக்கு என்று நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுதாண்டா ஆட்சி. ராஜசேகரன் ஆட்சி தெலுங்கு டப்பிங் படத்தோட டைட்டில் மாதிரி இல்ல? ஆமா, இதுதாண்டா அரசியல்னு சொல்ற மாதிரி இதுதாண்டா ஆட்சி. ஆட்சின்னா இப்படிதான் இருக்கணும். மதத்தின் பெயராலேயே கடுமையான சட்டத்தை இயற்றி அந்த கடுமையான சட்டத்தின் மூலம் மதத்தின் பெயராலேயே தினமும் பாருங்க நூத்துக்கணக்கானவங்களை கைது பண்ணி பொய் வழக்கு போட்டுனே இருக்கணும். அப்படி தொடர்ந்து பொய் வழக்கு போட்டுனே இருக்கிற ஆட்சிக்கு பேர் தான் அக்மார்க் ISO முத்திரை பதிக்கப்பட்ட ஒரிஜினல் ஆட்சி. அப்ப ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது இந்த முகமது சாஹிப் வழக்கை பொறுத்த வரைக்கும் இங்க கேக்குறாங்க இல்லைங்களா, யார் அந்த சாரு, யார் அந்த சார்னு, யார் அந்த சாரை காப்பாற்றியது யாருன்னு சொல்லி, யாரோ ஒருவரை காப்பாற்றுவதற்கு, எந்த இந்துத்துவா குழுவை காப்பாற்றுவதற்காக பாருங்க இந்த முகமது சாஹிப்பை பலிகாடாக்கிட்டாங்க. அந்த வழக்கை கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேல இழு இழுன்னு இழுத்து நீதிமன்றத்தின் மூலமாக அந்த சாஹிப் என்பவர் நிரபராதின்னு தீர்ப்பே வந்து விட்டது. வழக்கும் முடிஞ்சு போச்சு. ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த பெண் எதற்காக சம்பவம் நடந்த அந்த டிசம்பர் 14ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு நசீர்பூர் என்கின்ற அந்த கிராமத்துக்கு அந்த பொண்ணு போனாங்கன்ட்டு இந்த நிமிஷம் மட்டும் பாருங்க பதில் கிடைக்கவே இல்லை. நண்பர் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வதற்காக நசீர்பூர் சென்ற அந்த சாஹிப் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அந்த ரோடு வழியா வந்து கொண்டிருக்கும் போது சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை சுற்றி இருந்த அந்த 3 பேர்கள் யாருன்னே தெரியல. சோ அந்த பெண்ணோட பெர்காரா சவுகான் என்கின்ற ஊர்ல இருந்து சம்பந்தப்பட்ட அந்த நசீர்பூரோட டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட 390 கிலோமீட்டருக்கு மேல எதற்காக டிராவல் பண்ணி வந்தாங்க? அந்த பெண்ணை சுற்றி இருந்த அந்த 3 பேர்கள் யாரு? யாரை காப்பாற்றுவதற்காக சாகிப் என்கின்ற அந்த அப்பாவி மீது வழக்கு பதிவு பண்ணி 5 வருஷம் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி பொய்யான வழக்கு எதுக்காக, யாரை காப்பாற்றுவதற்காக தொடுத்தார்கள் என்கின்ற உண்மையே நாட்டு மக்களுக்கு தெரியாமலேயே போயிடுச்சு. ஆனா பாருங்க, இங்கதான் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயமான தீர்ப்பு வழங்கிய பிறகும் கூட அந்த வழக்கு சம்பந்தமாக யார் அந்த சாரு, அந்த சாரை காப்பாற்றியது யாருன்னு ஒன்றுங்கிறாங்க. ஆனால் உண்மையில் பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள் தான் எந்தெந்த சார்களையோ காப்பாற்றுவதற்காக யார் யார் மீதோ பொய்யான வழக்கு தொடுத்து தொடுக்கிற வழக்கை கூட பாருங்க சீக்கிரமா முடிக்க மாட்டாங்க. சீக்கிரமா இவங்களுக்கு தேவைன்னா சீக்கிரமா முடிச்சு அவங்கள புனிதமான ஆக்கிடுவாங்க. தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டா 5, 10, 15 வருஷம் இழுன்னு இழுத்து ஒருத்தனோட வாழ்க்கையை நாசம் பண்ற அளவுக்கு உண்டான ஆட்சியை நடத்துகிற இவங்க சொல்றாங்க பாருங்க, வேமா சூசோ இல்லாம இங்க வந்துட்டு ஐயோ வழக்கை என்னப்பா சீக்கிரமா முடிச்சிட்டீங்கன்னு சொல்லி. உண்மையில் அந்த முகமது சாஹிப் வழக்குக்கு பின்னணியில் இருக்கிற சார் யாரு, எந்த சாரை காப்பாற்றுவதற்காக இதை போல பண்ணாங்கன்ட்டு தற்குறி மலை நேரா பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு போயிட்டு சிஎம் கிட்ட இருந்தே இந்த வழக்கு சம்பந்தமான உண்மை கால் டீடைல் ரெக்கார்ட்லாம் தோண்டி எடுத்துன்னு வந்து யார் அந்த சார்னு சொல்லுங்க. பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அங்க வாழ்கின்ற மக்களுக்கு முதல்ல நியாயத்தை வழங்கிட்டு அதற்கு பிறகு பெரிய நீதிமான் போல ஆட்சியிலேயே இல்லாத மாநிலத்துல, அதுவும் பாருங்க தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்துல வந்து உருளுங்க.
தப்பே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்தும், முக்கியமா இந்த முகமது சாகிப் வழக்கை குறித்தும், யார் அந்த சார்னு இப்பவும் பாருங்க உண்டு இந்த உருட்டை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்தை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.